வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், கிழக்கில் ஒரு காலகட்டத்தில் இருந்த மிக பயங்கரமான ஒரு சூழல், ஒரு கொலைக்களம், அதனுடைய ஆயுததாரிகளினுடைய செயற்பாடுகள், இப்படி மக்கள் தொடர்ச்சியான ஒரு அச்ச நிலையில் வைத்திருந்த ஒரு காலப்பகுதி இருந்தது. அதனுடைய ஒரு விடிவாக பிள்ளையானினுடைய கைது இருப்பதாக பலர் நம்பினார்கள். ஆனால் இப்போது மீளவும் அந்த இடத்திற்கு கருணா முன்னிலைப்படுத்தப்படுகிறாரா என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கருணா பிளவு ஏற்பட்டதன் பின்பதாக கருணாவிடமிருந்த அதிகாரங்கள் மெல்ல மெல்ல பிள்ளையானிடம் சென்றிருந்தது. பிள்ளையான் srilanka இராணுவத்தினுடைய ஒரு துணைக்குழுவாக செயற்பட்டு அவர் அரசனுடைய நிகழ்ச்சி நிரல்களை தொடர்ச்சியாக மிக வலுவாக மேற்கொண்டிருந்த ஒருவராக காணப்படுகிறார். இந்த நிலையிலே தான் இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கக்கூடிய காலப்பகுதியில் பிள்ளையானுக்கு மாற்றீடாக கருணாவை முன்வைக்கிறார்களா, அல்லது கருணாவை முன்னிலைப்படுத்துவதற்காகத்தான் மீண்டும் பிள்ளையான் வியாழேந்திரன் போன்றவர்களுடைய கைது இடம்பெற்றதா, அப்படியான நிறைய கேள்விகள் ஒவ்வொருவரிடமும் இருக்கும். இந்த கேள்விகளுக்கான பதிலை தொடர்ச்சியாக இன்றைய நாளில் விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த கருணா என்பவர் யார் என்பது உங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரியும். தமிழீழ விடுதலை புலிகளின் காலப்பகுதியிலே இருந்த மிக முக்கியமான ஒரு தளபதியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவர். புலிகளினுடைய பிளவின் பின்பதாக இரண்டாயிரத்தி நான்கிற்கு பின்பதாக அரசனுடைய துணை இராணுவ குழுவாக தங்களை அடையாளப்படுத்தியவர்கள். இவர்களுடைய தொடர்ச்சியான செயற்பாடுகள் இன்றளவும் கிழக்கு மக்களுடைய மனங்களில் மாறாத ரணங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் இன்றைய தினம் இந்த விவகாரங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கிறார். பிள்ளையானுடைய அதிகாரங்கள், பிள்ளையானுடைய அவருடைய சகாக்கள் இப்போது யாரின் பின்னால் அணி திரள வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த நிலையிலேதான் அவசர அவசரமாக சில மாதங்களுக்கு முன்பதாக உருவாக்கப்பட்டது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு. குறிப்பாக இந்த கூட்டமைப்பிலே பிள்ளையான் என்று சொல்லக்கூடிய சிவனேசதுரை சந்திரகாந்தன், கருணா என்று சொல்லக்கூடிய விநாயகமூர்த்தி முரளிதரன், இவர்களோடு சேர்ந்து சதாசிவம் வியாழேந்திரன், இவர்கள் இணைந்து அந்த ஒரு கிழக்கு கூட்டமைப்பை உருவாக்கியிருந்தார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த மூன்று பேரும் கிழக்கு பிரதேசவாதத்தை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய அரசியல் என்பது முற்றுமுழுதாக கிழக்கு பிரதேசவாதம் அல்லது கிழக்கை மீட்க வேண்டும், கிழக்கை ஒரு தனிப்பட்ட அழகாக மாற்ற வேண்டும், இப்படியான நிலைப்பாடுகளை முன்வைத்தவர்களாக இருந்தார்கள். இந்த நிலையிலே தான் இப்போது அந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிலே இருக்கக்கூடிய பிள்ளையான் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாட்கள் வரை விசாரணைகள், நீதிமன்ற விசாரணைகள் இன்றி அவர் தடுத்து வைக்க முடியுமான அளவுக்கு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அதை தாண்டி வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலையாக்கப்பட்டார். அவர் இப்போது அமைதியாக்கப்பட்டு விட்டார் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக கிழக்கிலே தங்களுடைய இடங்களை பிடித்துக் கொண்ட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய அல்லது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இந்த சத்திய பிரமாணங்களை செய்கின்ற போது கருணா என்கின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனினுடைய முன்னிலையில் இந்த பதவியேற்புக்கான சத்திய பிரமாணங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இங்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டாக வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக இங்கு கருணா முன்னிலைப்படுத்தப்படுகிறார் என்ற விடயம் நாங்கள் இங்கு உற்று நோக்க வேண்டிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எப்படியாக செயற்பட்டது, அது இப்போது எப்படி மாற்றம் கண்டிருக்கிறது என்ற விடயங்களும் உங்களுக்கு நன்கு தெளிவாக இருக்கும். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பிள்ளையானாக இருக்கலாம், கருணாவாக இருக்கலாம், இரண்டு பேருமே srilanka அரசினுடைய அப்போதைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற கூலிகளாக அல்லது தமிழ் மக்களிடையே இருந்து தீட்டி எடுக்கப்பட்ட கூடாரை காம்புகளாக செயற்பட்டவர்கள் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஐநாவினுடைய மனித உரிமை மன்றில் கூட இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதை தாண்டி இலங்கையினுடைய நல்லிணக்க ஆணைக்குழுவினுடைய விசாரணைகள், இவை எல்லாவற்றிலுமே இவர்கள் தொடர்பான பெயர்கள் இருக்கிறது. ஆனால் அந்த காலப்பகுதியிலே மிக பிரபலமானவர்களாக அரசனுடைய அதிகாரம் பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக பிள்ளையான் கிழக்கினுடைய முதல்வராக இருந்திருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதேபோல இணைய பாரதி அம்பாறை மாவட்டத்திற்கான ஜனாதிபதியினுடைய இணைப்பாளராக இருந்திருக்கிறார். இதை தாண்டி கருணா என்று சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் srilanka சுதந்திர கட்சியினுடைய பிரதி தலைவராக இருந்திருக்கிறார், பிரதி அமைச்சராக இருந்திருக்கிறார். இப்படி நிறையவே இருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரங்கள் உற்றுநோக்களை ஏற்படுத்தி இருப்பதற்கான காரணம் மீண்டும் கருணாவினுடைய எழுச்சி அல்லது கருணா என்கின்ற நபர் முன்னிலைப்படுத்தப்படுகின்ற இந்த சம்பவங்கள் மிகப்பெரிய சந்தேகங்களை பலரிடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதாகும். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நான் இளவை குறிப்பிட்டது போல இவர்கள் அரசினுடைய துணை இராணுவ குழுவாக அரசு அந்த காலப்பகுதியில் என்ன நினைத்ததோ அதனை நிறைவேற்றுகின்றவர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதி ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அரசு, அப்போது மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசு, அவர்களுடைய வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இந்த சந்தர்ப்பத்திலே கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உறவினர்கள் கடத்தப்படுகிறார்கள். அதன் மூலமாக அந்த வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாறுகிறார்கள். இப்படியாக பலவிதமான தேவைகளை அரசு அன்றைய காலப்பகுதியிலே நிகழ்த்தியிருந்தது, இவர்களூடாக நிகழ்த்தியது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கொலைகளாக இருக்கலாம், ஆட்கடத்தல்களாக இருக்கலாம், தேவையற்ற அல்லது முரணான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அதிகாரிகளாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் அங்கிருந்து நீக்குவதற்கு மிக முக்கியமாக பயன்படுத்தப்பட்ட ஒருவர் ஒரு குழுவாக கருணாவினுடைய குழு இருந்திருக்கிறது. அதே போல பிள்ளையானுடைய தரப்பும் இருந்திருக்கிறது. குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பதாக இரண்டு தரப்புகளுக்கும் இடையே உள்முரண்பாடுகள் ஏற்படுகிறது, உட்படுகொலைகள் இடம்பெறுகிறது. இரண்டு பேரும் பாம்பும் கீரியுமாக மாறிக்கொள்கிறார்கள். இரண்டு பேருடைய ஆதரவாளர்களும் இரண்டு தரப்புகளில் இருந்து ஒருவரை ஒருவர் மாறி மாறி விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு மாறிவிடுகிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை இருந்திருந்தது. ஆனால் திடீரென யாருமே எதிர்பார்க்காத நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய உருவாக்கம், அதன் பின்பதாக தொடர்ச்சியாக இடம்பெற்ற கைதுகள், கருணாவினுடைய முன்னிலைப்படுத்தல் என்ற விடயங்கள் இப்போதைய சூழலில் பார்க்கிற போது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள், அதாவது பிள்ளையானுடைய ஆதரவாளர்கள், வியாழேந்திரனுடைய ஆதரவாளர்கள் எல்லோருமே கருணாவுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இப்போது மாற்றப்படுகிறார்கள். இதனுடைய பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் மிகப்பெரிய தேடலினூடாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்தும் இது தொடர்பாக அவதானிப்போம். இந்த நிலையில் ஒரு கேள்வி எழுகிறது, அதாவது இவர்கள் எல்லோருமே கருணாவின் கீழ் ஒன்றிணைந்திருக்கிறார்களா அல்லது ஒன்றிணைக்கப்படுகிறார்களா? இந்த கேள்வி மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தேட வேண்டிய தேவையும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த கிழக்கை பொறுத்தவரை கருணா என்கின்ற நபர் எப்படி இருந்திருக்கிறார், அவருடைய செல்வாக்கு என்ன என்ற கேள்வி வருகிற போது பூஜ்ஜியம் என்ற நிலையிலே அவருடைய செல்வாக்கு இருக்கிறது. மக்களுடைய ஆதரவே இல்லாத ஒரு தலைவராக அவர் கடந்த காலங்களில் செயல்பட்டிருக்கிறார். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர் பிறந்த கிரானாக இருக்கலாம், அவர் பிறந்த வாழைச்சேனை வைத்தியசாலையாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம். இவர்கள் சொல்லக்கூடிய விடயம் கிழக்கை மீட்பவர்கள், கிழக்கை கருணாமான் மீட்டு தந்தார், கிழக்கை கருணாமான் பாதுகாக்கிறார், இப்படிக்கான நிறைய கருத்துக்களை அவர்கள் சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் இன்றளவும் பார்க்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் கருணாவினுடைய பெயர் தாங்கி ஒரு குழந்தை கூட இல்லை, ஒரு குழந்தைக்கு கூட கருணாவினுடைய பெயர் சூட்டப்படவில்லை. ஆகவே கிழக்கினுடைய தலைவராக அவரை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், தங்களுக்கு மனம் விரும்பிய தலைவர்களுடைய பெயர்களை தங்களுடைய குழந்தைகளுக்கு தலைமுறைகளுக்கு சூட்டுகின்ற வழக்கம் எங்களிடையே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நிலைப்பாட்டில் கருணா ஒதுக்கப்படுகிறார். அதை தாண்டி வருகிற போது கருணாவை பொறுத்தவரை கிழக்கை ஒரு துரோகத்தினுடைய அடையாளமாக மாற்றி காட்டியவர் என்ற மக்களினுடைய வெறுப்பு மனநிலை இருக்கிறது. தமிழர் தேசத்தினுடைய அந்த போராட்டக்கால பகுதியிலே கிழக்கு மக்கள் மீது, குறிப்பாக மட்டக்களப்பு மக்களை துரோகிகளாக அடையாளப்படுத்துவதிலே மிக முக்கியமான காரணியாக, மிக பிரதானமான பங்காளராக கருணா இருந்திருக்கிறார் என்ற அடிப்படையில் கருணாவுக்கு எதிரான மக்களுடைய நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பிள்ளையானை பொறுத்தவரை என்று சொன்னாலும் பிள்ளையான் மக்களுடைய வாக்குகளின் மூலமாக கிழக்கினுடைய முதலமைச்சராக வந்தார். அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் பற்றி தெரியாது, ஆனால் மக்களுடைய வாக்களிப்பு மூலமாக அவர் வந்தார். அதை தாண்டி அதன் பின்பதாக வரக்கூடிய சூழலில் மட்டக்களப்பில் அதிகளவான விருப்பு வாக்குகளை பெற்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் கருணா பிரதியமைச்சராக வந்தது தேசிய பட்டியலினூடாக, நாடாளுமன்றத்தில் இருந்தது தேசிய பட்டியலினூடாக. அதை தாண்டி நேரடி அரசியலிலே தேர்தலிலே அவர் அம்பாறை மாவட்டத்திலே போட்டியிடுகிற போது அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆக மக்களினுடைய ஆதரவு இல்லை. கிழக்கு மக்களுக்காக தான் இந்த செயற்பாடுகளை எல்லாம் செய்கிறேன் என்று சொன்ன கருணாவுக்கு அந்த மக்களால் தேர்வு செய்யப்படுகின்ற ஒரு நாடாளுமன்ற ஒரு மாகாண சபையினுடைய பிரதிநிதியாக கூட ஆக முடியாத நிலைமை இருந்திருக்கிறது. ஆகவே கிழக்கை பொறுத்தவரை மிகவும் செல்வாக்கு இழந்த ஒரு நபராக கருணா காணப்படுகிறார். கிழக்கு மக்களால் மிக மிக அதிகமாக வெறுக்கப்படுகின்ற ஒரு நபராக கருணா காணப்படுகிறார். அந்த நேரத்திலே அப்படிப்பட்ட செல்வாக்கிழந்த ஒருவரை செல்வாக்குடையவராக மாற்றுவதற்கான முயற்சியாக மேற்கொள்ளப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய நகர்வுகள் தான் இப்போது கருணாவை முன்னிலைப்படுத்தி இருக்கிறது என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கருணா புலிகள் பிளவு இடம்பெற்று இருபத்தி ஒரு ஆண்டுகளாக இருக்கிறது. இந்த காலப்பகுதியிலேயே இந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளின் பின்பதாகவும் மக்களுடைய மனங்களில் கருணா தொடர்பான கசப்புணர்வு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டும்.
ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை வழக்கிலே பிள்ளையான் குற்றம் சாட்டப்படுகின்ற காலப்பகுதியில் பிள்ளையானுக்கு கட்டளைகளை இட்டுக் கொண்டிருந்தவர் கருணா என்ற விடயம் இப்போது ஒரு பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த விவகாரத்திலே அவரும் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற பாணியிலான கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த நிலையிலே தான் நாங்கள் அவதானித்த அவதானிப்புகளின் பிரகாரம் தமிழர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பெயரிலே பிள்ளையானுடைய ஆதரவாளர்கள், வியாழேந்திரனுடைய ஆதரவாளர்கள் இப்போது கருணாவின் கீழ் ஒன்றுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டதா? இதனுடைய பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? ஏன் இப்படி செல்வாக்கிழந்து போன ஒரு தலைவரை முன்னிலைப்படுத்துகிறார்கள்? இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கிறது. ஆக மக்களுடைய விருப்ப வாக்குகளை பெற முடியாத ஒருவரை, மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவரை, அதே போல வயல் சண்டைகளிலே பொதுமக்களால் கூட தாக்கப்படக்கூடிய நிலைமையிலே இருந்திருக்கக்கூடிய ஒருவரை இப்போது கிழக்கினுடைய பெருந்தலைவராக மாற்றுகின்ற முயற்சியை ஏதோ ஒரு சக்தி பின் நின்று நகர்த்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு செல்வாக்கிழக்கப்பட்டவராக பேசா மடந்தையாக மாற்றப்பட்டிருக்கிறார். பிள்ளையான் இனிமேல் வெளியிலே வருவது சாத்தியமில்லை என்ற நிலைப்பாடு இருக்கிறது. பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு மேலாக அடுக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அவருடைய சகாவாக இருக்கக்கூடிய இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக கிழக்கிலே தங்களுடைய செல்வாக்கை வெளிப்படுத்தியவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே ஆயுத ரீதியாகவும் அல்லது அடக்குமுறைகளினூடாக அச்சுறுத்தல்களினூடாக தங்களுடைய செல்வாக்குகளை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் திட்டமிட்டு அந்த இடங்களிலே இருந்து அகற்றுவதிலே அந்த சக்தி வெற்றி கண்டிருக்கிறது. இப்போது கருணாவை முன்னிலைப்படுத்துவதிலும் அது வெற்றி கண்டிருப்பதை மிகப்பெரிய ஒரு அடையாளப்படுத்தி இருக்கிறது இந்த தேர்தல்களின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பின்பதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சத்திய பிரமாணங்கள். ஆகவேதான் இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாற வேண்டும். கருணா ஏன் இந்த இடத்திற்கு அழைத்து வரப்படுகிறார்? கருணாவின் பின்னால் இருக்கக்கூடியது யார்? கருணாவை இயக்குகின்ற அந்த சக்திகள் யார் என்ற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த மிகப்பெரிய ஒரு கேள்வியோடு விடைபெறுகிறேன். நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். வணக்கம்.